முருக பக்தர் மாநாடுல இந்த பெரியார் குறித்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதை
அது தவறு, அது தவறு.
அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களும் அதுல பங்கேற்று இருந்திருக்காங்க.
அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, அது இடம்பெற்றிருக்க கூடாதுன்னு அவங்களே. இப்போ திராவிட இயக்கங்கள் ஆளக்கூடிய மாநிலம் தமிழகம். அது ஒன்று திராவிட மாடல் ஆட்சி. இப்பொழுது நாயகன் எங்களுடைய முதலமைச்சர் தளபதி இருக்கின்ற வேளையில் அதுக்கு வேலையே இல்லை. அவங்க ஏதோ அவங்க வந்து அவங்க அந்த மாதிரி விமர்சனங்கள் செய்தது முற்றிலும் தவறானது. மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு சரியான பாடம் வருகிற காலத்தில் கற்பிப்பார்கள் மக்கள்.
அதேமாரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு, இந்துவாக இருந்தால் உத்தராசமும் திருநீரும் அணிந்துட்டு பள்ளிக்கூடங்களுக்கு மாணவர்கள் போகணும்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் அவங்களுடைய விருப்பம்ன்றதுதான் நம்ம கருத்து. யாரு எந்த ஆமா,
அவருக்கு நான் பதில் சொல்லணும்னா இந்து தான், நான் ஒரு இந்து தான். இந்துன்னு நான் சொல்ல, தமிழன்னு சொல்லணும். நான் சிலுவை போட்டிருக்கேன், அதை நான் விரும்பிக்கிட்டு போட்டிருக்கேன். அதுக்கு என்ன அவர் யார் சொல்கிறது?
ஏங்க பிரச்சனைனா நம்ம கடவுளை நோக்கி போவோங்க, முருகன் கோயில் போவோம். அவங்க முருகனை நான் காப்பாற்ற போறேன்னு சொல்றாங்க. இதை விட சிரிப்பு என்ன இருக்குதுங்க? நமக்கு பிரச்சனைனா கோயிலுக்கு போய் கும்பிடணும், முருகன்கிட்ட கேட்கணும். முருகனை காப்பாத்துறதுக்கு நம்ம யார்?
இல்லைங்க, இல்லைம்மா, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க முருகனை வச்சு அரசியல் பண்ணாம்னு நினைக்கிறாங்க. முருகன் எங்கிட்ட இருக்காரு, எப்படி நீங்கள் அரசியல் பண்ண முடியும்?
<laughs>
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.